போக மாட்டேன்.
அப்படி இடிக்கணும்.
அப்ப நான் நல்லா இல்லையா? சும்மா நிக்க கூடாது, ஏதாவது செய்யணும். உன்னால முடியுது, நீ பண்ற.
முருகா,
எனக்கு நேரம் இல்லை, நான் பண்ண முடியல.
ஆண்டவா, இறைவா, என்னை படைச்ச வெண்ணே எங்கடா இருக்கிற மூணு நாளா?
எதுக்கு நான் என்ன பண்றது? நீ கோயில் இதுக்கெல்லாம் நீ கோயில்ல சொன்னீங்கன்னா
ஆண்டவனே, ரோட்ல வராமல கூட நடமாட முடியல.
ஏன் புடிச்சு ரேப் பண்ணிவிடுறாங்களா?
புளிய மரத்துல கொண்டு வந்து மோதுறது, வீட்டுல வந்து மோதுறது, அப்புறம் எங்கதான் நாடு உருப்புறது? ஆண்ட வெண்ணே
ஆண்டவனை பார்த்து வெண்ணேன்ற. ஆண்டவா, உனக்கு நான் பொங்க வச்சு பால் குடம் தூக்குறேன்,
பகவானே,
நீ இருந்தா கேளு.
ராணி ஸ்ரீயை உனக்கு அம்மனை கூட்டி போக வைக்க சொல்றேன்.
நான் அம்மா குண்டி பொங்க வைப்பேன். ஐயோ, என்ன எப்படி கேட்டு போடுது. நீ என்ன செவ்வாய்சாமி கூட என் கூட வர்றியா? ஆளை மூஞ்சி மோர கடையன் பாரு. பொம்பளை பிள்ளை நான் நிக்கிறேன், வந்து இடிக்கிறேன், முறைக்கிறா, கோயில்ல சொல்ற.
பொம்பளை ஏங்க பெட்டிக்காரர, பொம்பளை பிள்ளைக்கு நிக்கிது என்ன நிக்குது?
ஏய், நீ நிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
எனக்கு நிக்கதான் நீங்க ஆம்பளைனா நம்ப முடியுமானா 2 நாளைக்கு என்னோட தங்கி தான் பார்க்கணும்.
இதெல்லாம் நம்ப முடியுமா? எத்தனை பண்ணி பார்க்க சொல்ற?
எல்லாமா ஆம்பளை நீ நம்பணும்னு நினைச்சுன்னு வச்சுக்க, 2 நாளைக்கு தாங்கினா தெரிஞ்சு போயிடும்.
எதுக்கு 2 நாளைக்கு? இதுக்கு வேற 2 நாள் ஆகுமா? அவன் 5 நிமிஷத்தை முடிக்கிறா, நீ 2 நாள் ஆகுன்ற.
ஆமா 2 நாள். அட ஏமா வீட்டுல எல்லாம் ஒரு வாரம் ஆகும், நீங்க வந்தா 2 நாள்.
வீட்டுல வந்து ஒரு வாரம், நான் வந்தா 2 நாளா?
நானா பழைய பேப்பரை கசங்கி ஒரு மூளை. உனக்கு எனக்கு என்ன புரியும்?
ஏ எதுக்கு வந்து இடிச்ச? அப்பிட்டு மூணு வாழ பேச பிள்ளைங்க.
நிப்பாட்டு போல. இங்க ஒரு நேரத்தை
ஒரு பொம்பளை பிள்ளைங்க மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்கா? என்ன கேட்கிறேன்? ஒரு பொம்பளை பிள்ளைய பார்க்காம மரியாதை எல்லாம் பேசிட்டு வந்து இடிக்க இடிச்ச அடியில எனக்கு வலிக்குது தெரியுமா?
பாவத்தை பாவத்தை. அப்புறம் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்ற, அப்புறம் நீ ஒரு ஆம்பளை கேட்கிற, வலிக்கிற அளவுக்கு இடிச்சிருக்கல.
எதுக்கு வந்து இடிக்க? ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து எதுக்கு இடிச்சுக்கிற?
இருமா இருமா, உனக்கு ஏதோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. உன் பிரச்சனையை முடிச்சுக்க, நான் அப்புறமாட்டி வரேன்.
ஏய் வாயா, பிரச்சனை நீதான். வாயா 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 வாயா.
ஆனா நீ நல்ல ராசியான பிள்ளை.
ஏன்?
எந்த பொம்பளை கூப்பிட்டாலும் நான் உடனே போக மாட்டேன்.
ஆ.
நீ கூப்பிட்ட உடனே வந்தேன் பாரு.
ஏ பிரச்சனையை பேசி விடுன்னு தான் சொல்லி கூப்பிட்டேன்.
நீ எதுக்கு கூப்பிட்டியோ வந்துட்டேனா இல்லையா, உன் வேலையை மட்டும் பண்ண நான் பாக்குறேன்.
ஏ எனக்கு வேலையா நீ சொல்ற?
அப்புறம் நீ சொன்னாதான் நான் வேலை பார்க்க முடியும்.
ஏய் போன பொம்பளை பிள்ளை மன்னிப்பு கேளியா?
பொம்பளை பிள்ளைகிட்ட
ஏன் இந்த மன்னிப்பு கேளு.
போமாக்கிட்டு பொம்பளை பிள்ளைய பூரா எனக்கு முன்னாடி நான் மண்டி போட வைப்பேன். நீ என்னமா எனக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க சொல்ற. மன்னிப்பு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. இப்ப சொல்ற நல்லா கேளு. பொம்பளை முதல்ல அடங்கி போகணும்.
எதுக்கு நான் அடங்கி போனோம்? வந்து இடிச்சா எல்லாமே என்ன அடங்கி போக சொல்றா?
இது என்ன மொப்ப போட்டோடா?
இதெல்லாம் உங்க அம்மா போடுறோடா?
அண்ணன் தம்பி போட்டதா?
இது உங்க அண்ணன் தம்பி போடுறதா?
உன் மாமன் போட்டதா? உன் மச்சனை போட்டதா?
மாமா போடுறதா? மச்சான் போடுறதா?
இது யார் போட்ட ரோடு?
அரசாங்கம் போட்ட ரோடு.
அரசாங்கம் போட்ட ரோடு தானே.
ஆமா.
இதுல யார் வேணா போகலாம் தானே? யார் வேணா போகலாம்.
ஏய் யார் வேணா போகலாம்னு இங்கிட்டு நீட்டக்கூடாது.
யார்?
இது என்ன பொது சொத்தா?
இது யார் போட்டதுமா?
அரசாங்கம் போட்டது.
அரசாங்கம் போட்டது தானே. இதுல கூட போகலாம்.
ஏய் இதுல போலான்னு ஏன் பின்னாடி ஏறுற?
நீ எதுக்கு பின்னாடி காட்டுற?
உனக்கு 2 பழக்கம் தான் கொடுக்கும் போல.
ரெண்டு பழக்கமா? எனக்கு மொத்தம் 4 பழக்கம் உண்டு.
ஐயோ ஐயோ
ஆமா, ஒரு பெண்ணுகிட்ட 4 பழக்கம் வச்சிருக்கேன் நான்.
ஆத்தாடி.
எனக்கு வாத்தியார் யாரு தெரியுமா?
யாரு?
கலை நன்மணி அருமைக்குரிய மாமா ஆர்.கே. மூர்த்தி அவர்கள் தான் எனக்கு வாத்தியார். அதை மூலம் தெரிஞ்சுக்க.
அவரு கூட அந்த பழக்க வழக்கம் இல்ல, உனக்கு தான் அந்த பழக்க வழக்கம் இருக்கு.
அது போதும். என்ன பிரச்சனை?
ஏய் எதுக்கு பொம்பளை பிள்ளை தொட்டு பேசிக்கிட்ட?
ஏய் தொடாத, அப்படியே பிடிக்காதடா.
நான் அப்ப இருந்து சொல்லியிருக்கேன், நான் பொம்பளை நான் பொம்பளைன்னுக்கிட்டு.
நீ பொம்பளைன்னு சொல்லிதான் இப்ப நான் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. பொம்பளைனா முதல்ல எப்படி இருக்கணும்?
அதுக்காண்டி நான் என்ன காட்டவா முடியும்?
காட்டவ முடியும்ல. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் எந்த குளத்துல குளிக்கிறது?
உங்களோட விட உங்களோட நல்லதாயா இருக்கும் போயா.
நல்லா தான் இருக்கணும். நீ என்ன சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? இங்க வா, 4 பேர் இருக்கக்கூடிய சபையில இதுதான் காமிச்சு கூட பார்ப்போம்.
என்ன அதிசயமா வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி பேசுற? எதை காட்ட?
பொம்பளைக்கு முதல்ல எதுமா தேவை?
தொண்டையை வச்சு கண்டுபிடிச்சு விடலாம் பொம்பளை தானே தெரியுமா? ஆம்பளைக்கு வேற வயசு, பொம்பளைக்கு வேற வயசு.
அப்படி சொல்லாத.
என்னப்பா என்னப்பா நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க கம்ப்யூட்டர்
பொம்பளை கண்டுபிடிக்கலாம்.
ஏமா?
வெட்டிக்கார, பொம்பளை கண்டுபிடிக்கலாமா?
ஆ ஆ ஆ
தொண்டையை வச்சு கண்டுபிடிக்கலாமா? என்னத்தை வச்சு?
தொண்டையை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
தொண்டை அப்படி சொல்லு.
தொண்டை
அப்படி அழுத்த நிறுத்தமா சொல்லு.
ஆ.
தொண்டை இல்லாம வேற ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்க, இந்த இடத்துல நடக்கிறது வேற.
அப்புறம் உனக்கு
மரியாதை கெட்டு போய் பாத்துக்க.
நீ மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க.
கத்தியை எடுத்து சரி.
அட
கத்தியை நீ உரையில பார்த்திருக்கலாம், ஆளுங்க கையில இருந்து பார்த்திருக்கலாம், சிவத்துல மாட்டி இருந்து பார்த்திருக்கலாம், தனியா தங்கி பார்த்திருக்கிறியா? ஓங்கி குத்துனா ஒன்றரை முழம் போகும். பாக்குறியா? பாக்குறியா? பாக்குறியா?
சண்டா டேய், பிள்ளைக்கு மயக்கம் வந்துருச்சா? மயக்கம் வந்துருச்சா? ஏன்னா அறிவிட்டாங்க போட.
பார்த்ததுக்கே இப்படி
ஏய் எரும மாடு போடு, டவுசரை போடு, ஒட்டு குண்டியா இருக்க.
ட்ரௌசர் போடலாம். இங்கமா இங்கமா இங்க வாமா.
சரி போயாங்க.
என்ன ட்ரௌசரை போடு ட்ரௌசர் போட காட்டி கொடுக்குறியா?
காட்டி கொடுக்குற உண்மையை தான் சொல்லேன். நல்லா இருப்பேன். என் சொந்த காசுல வாங்கி தரேன். போடியா முதல்ல.
நீ வாங்கி கொடுத்தா நான் போட மாட்டேன். ஏன் வட்டிக்கு கடன் வாங்கி கூட நான் வாங்கி போட்டது கிடையாது. இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்க. தஞ்சாவூர் பெரிய கோயில் போயிருக்கியா?
போயிருக்கேன்.
அங்க ஒரு யானை நிக்கிறதா, ட்ரௌசர் போட்டிருக்கா?
ஏய்
போட்டிருக்கா போடலையா?
போடல.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிருக்கியா? அங்க ஒரு யானை நிக்கிறதா, ட்ரௌசர் போட்டிருக்கா?
இல்ல.
அப்புறம் என்ன மயிருக்கு என்ன கூட சொல்ற?
ஏ அது யானையா? அது போடாம இருக்கா?
இருக்கட்டும். யானைக்கு எது பரிசு?
தும்பிக்கை.
எனக்கு நம்பிக்கை முதல்ல முக்கியம்.
என்னது?
2000 வருஷம் 3000 வருஷம் வாழ போறங்கிற நம்பிக்கையில தான் நம்ம அந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கோம். இப்ப சொல்ற நல்லா கேளு.
நம்பிக்கை இல்லைன்னா டவுசர் போடாம தெரியுறியா?
ஆம்பளை ஆம்பளை
நம்பிக்கை இல்லைன்னா டவுசர் போடாம தெரியுறியா?
ஆமா, இந்த நேரத்துல இப்ப நீ எத்தனை பேர்த்த நீ சோதனை பண்ணாலும் சரி, இந்த அக்னி நட்சத்திரத்துல எத்தனை பேர் எண்ணி சொல்லி கொடு பாப்போம்.
என்ன ரொம்ப பேரு டவுசர் போடாம தெரிவாங்க போல.
சொல்லுமா பாப்போம். என் வகையரா பூரா அன்னைக்கு கை தூக்குங்க பங்காளிகளா. அந்த மாதிரி எத்தனை முதல்ல எண்ணிக்கை நீ என்னையவே கோலா சொல்லிக்கிட்டு இருக்க.
என்ன அம்மனை குண்டியா பல பேரும் தெரிவாங்க போலயே.
இங்க பாரு, அப்படி கேவலமா நான் நினைக்காத.
என்ன
பிறக்கும் போது யாரும் எதையும் போட்டுக்கிட்டு வர்றதில்லை, இறக்கும் போது யாரும் எதையும் போட்டுக்கிட்டு கொண்டு போய் போட்டு புதைக்க போறதில்லை.
அதனால
இடைப்பட்ட காலத்துல இவன் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ப்ளீஸ் ஐயோ
எடுத்தேன்னு சொறி
ஏய்
நல்லா இருக்கு.
சொருவி
தூக்காத தூக்காத, பிள்ளைக்கு மயக்கம் வந்துடும். அப்புறம்
சார் உங்க கம்பெனில நீங்க சேர்த்துக்கிறீங்களா?
என்ன
உங்க கம்பெனில நீங்க சேர்த்துக்கிறீங்களா?
உன்னையெல்லாம் சேர்த்து ரொம்ப வருஷமாச்சு.
ஐயோ
நீ தான் என்ன ட்ரௌசர் போட்டுக்கிட்டே தெரியல. உன்னையெல்லாம் நான் மெம்பரா சேர்த்துட்டேன். எப்பவே சேர்த்துட்டேன் தெரியுமா?
ஐயோ, நான் நாளையில இருந்து டவுசர் போடாம வரேன் சார்.
நீ ட்ரௌசர் போடாம வர்றது பிரச்சனை இல்ல, நீ போடாம வர்றது நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
சும்மா அதுக்காண்டி அங்கிருந்து வீட்டுல இருந்தா சும்மாவே வந்துடவா?
சும்மாவே வந்துடுவாவா வந்துடவா வந்துடுவான்னு சொல்லக்கூடாது. வந்து பாரு, அதுக்கப்புறம் ஊர் நாய் உன் பின்னாடி வரலன்னா என்ன ஏண்டா அது?
ஐயோ எதுக்குங்க நாயெல்லாம் இருக்குது?
பாபா
மூணு நாய் வரல இல்லையா? இந்த நாய் வந்துடும் முன்னாடி.
நாய் தான் நன்றி உள்ளது. அதுதான் இங்க பாரு ஊர், அதாவது நாய் தான் நன்றி உள்ளது.
அதுக்காண்டி பின்னாடியே தெரியுமா இருக்காரு.
அதுதான் இந்த ஆண்டிக்கோன்பட்டியில எத்தனை சந்து இருக்குது, எத்தனை வீதி இருக்குது அப்படின்னு தெரு தெருவா இழுத்துக்கிட்டு. என்ன பங்காளி?
என்னமோ சொல்றாப்ல.
அதான் கொண்டு கூட நீ முதல்ல இருந்து நீ இப்படிதான் சொல்லிட்டு இருக்க.
ஒழுக்கமா பேசணுமா?
நாளைக்கு தான் அமாவாசை, நீ என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற.
ஒழுக்கமா பேசணுமா?
அப்படி சொல்லல அவரு.
இப்படிதான் சொல்றாப்ல.
நான் முதல்ல நோட்டீஸ் படிக்கும் போது இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அவர் என்னதான் சொல்றாருன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
இப்ப அப்படிதான் பேசுறாரு.
அதுதான் என்னன்னு நீ பாட்டுல நடத்தியா? ஏன் என்னைய பாக்குற கிறுக்கு பையல நீ நடத்தியா அப்படிங்கிறாரு.
இப்ப யாருக்கு
சரி அது போட்டும். இங்க வா, பொம்பளைக்கு முதல்ல அடக்க ஒடுக்கம் தேவை.
இப்ப நான் அடங்காம தெரியறேனா?
அடங்காம திடீர்னால வாய் பேசிக்கிட்டு இருக்க அதிகமா.
நான் அப்படிதான் பேசுவேன்.
இந்த இடத்துல நின்னு அதிகமா வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படின்னு பேசணும்னு வச்சுக்க, நடக்கிறது வேற.
என்ன நடந்துரும்? இல்ல என்ன நடந்துருன்னு கேக்குறேன்.
இதுக்குதான் இந்த பழமொழிக்கு அப்பவே பாடல் போட்டிருக்கான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்.
என்ன
புளி மாங்கா புளி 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 மாங்கா புளி புளி அழகா பாடலை போட்டு வச்சிருக்கான். நீ இந்த இடத்துல நின்னுகிட்டு என்கிட்ட வந்து என்ன பச்சு பேசிக்கிட்டு இருக்க?
யாரு போட்டது? யாரு போட்டது இந்த பாட்டு?
யாரு போட்டா எனக்கு என்ன? என்ன பீல மண்ணலியா போட்டாங்க? எவன் போட்டான்?
புளி மாங்க புளி புளியா?
ஆமா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அழகா எழுதியிருக்கான்.
ஏ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எங்கேயா எழுதுனாரு அது?
அப்புறம் எழுதாம என்ன பாடுனாரா?
ஐயோ, இது வேற ஆளு பாடினதுயா.
யாரு? ஜேசுதாசா கண்ணதாசா? சரி, அது தொலைஞ்சு போகுது. இந்த இடத்துல எத்தனை படிக்கிட்டு இருக்க?
நாளைக்கு அந்த பாட்டை மனப்பாடம் பண்ணி பாடிக்கிறேன் எப்படியாது. ஏங்க நானும் அப்பையில இருந்து பாத்துக்கிறீங்க, பாக்கெட்டை கலட்டின தொட்டு பேசாதீங்க.
ஏய், பிள்ளைக்கு தொட்டா பிடிக்காது. தொடாதே தொடாதே.
நான் பெண், என்னை தொட்டு பேசாதீங்க.
என்ன பெட்டிக்காரனும் உன்னை தொட வேணாங்கிறாரு, நீனும் தொட வேணாங்கிறிய.
எவரா
ஏன் கொரோனா ஊசி ரெண்டாவது ஊசி போடலையா?
ஏ நான் எல்லா ஊசியும் போட்டுட்டேன்.
அப்புறம் ஏன் தொடக்கூடாது?
நான் உன்னை தொட்டா நீ ஏத்துக்குவியா?
இங்க வா, இனி என்னை தொடக்கூடாது. கட்டி புடி, முத்தம் கொடு, என்ன வேணாலும் பண்ணு. முண்டாசு கட்டி இருக்காரு எங்க அப்பன், அவரை கூட நீ என்ன வேணாலும் பண்ணு, நாங்க ஏன்னு கேட்க மாட்டோம்.
கட்டி புடி முத்தம் கூட அதெல்லாம் கொடுக்க முடியாது.
என்ன வேணாலும் பண்ணு.
போய் அப்படி. ஆமா, பொம்பளை பிள்ளை நீ லேசா கட்டி பிடிச்சிருவ, இடிச்சிருவ. ஆம்பளை பிள்ளை அப்படி பண்ண முடியுமா?
இப்போ சொல்றேன், ஆம்பளை வர்க்கம் நீ என்ன எங்களை என்ன வேணாலும் பண்ணு, நாங்க எதுவுமே கேட்க மாட்டோம். ஆனா பொம்பளைக்கு முதல்ல பொறுமை தேவை.
நான் பொறுமை இல்லாம அப்ப நான் என்ன அதிகமா பேசுறேன்?
பொறுமை முதல்ல அவசியம்.
நான் பொறுமையா தான் போய்க்கிருக்கேன். நீ வந்ததுல இருந்து நீ தான் பேசியிருக்க.
ஆண்கள் பொறுமையின் பொக்கிஷம் இந்த உலகத்துல ஆம்பளை பொறுமையின்
வாய் கிழிய கிழிய நீ தான் பேசியிருக்க. பொறுமையை பொக்கிஷ பெண்கள் நாங்க தான் சொல்லியிருக்காங்க.
எந்த வகையில் பொறுமை? நாங்க லாரி ஓட்டுவோம்,
எல்லா வகையிலையும் நாங்க தான் பொறுமை. நான் லாரி ஓட்டுவேன், நான் பஸ் ஓட்டுவேன், நான் ட்ரெயின் ஓட்டுவேன், நான் ஆட்டோ ஓட்டுவேன், நான் ஏர் ஓட்டுவேன்.
பஸ் ஓட்டுவோம், வேன் ஓட்டுவோம், ஆட்டோ ஓட்டுவோம், ஏரோப்ளேன் ஓட்டுவோம், ஏர் ஓட்டுவோம். உங்களே நாங்க ஏறி ஓட்டுவோம்.
நான் இப்போ 50 ஆம்பளை இருந்தாலும் நானும் ஓட்டுவேன். போ
நல்லா ஓட்டுவீங்க. ரெண்டு பொம்பளை ஒன்னா சேர்ந்தீங்கன்னா போதும், வாய் ஓட்டு தான் ஓட்டுவீங்க. எப்படி அவன் அண்ணன் முண்டாட்டியே பார்த்துட்டு இருக்கானே, அவன் அந்த பொம்பளை வச்சிருப்பானோ அப்படின்னு சொல்லி வாய் ஓட்டு ஓட்டி அந்த குடும்பத்தை வேணா ரெண்டா பிரிச்சு வைப்பீங்க. உங்க ஓட்டு தெரியாது. பேசுற பேச்சு.
கேரியா அதிகமா அதிகமா பேசிக்கிட்டு இருக்கியா?
இந்த இடத்துல
செஞ்சிருவேன் பாத்துக்க.
ஆம்பளை கிட்ட பேசும்போது முதல்ல சங்கூச்சம் தேவை.
என்ன கூச்சா
சங்கூச்சம் தேவை. ஆம்பளை கிட்ட எப்படி பேசணும் பேச கத்துக்க.
அப்பா? அது என்னப்பா சங்கூச்சம்?
தெரியாது அவனுக்கு? அது சொல்லாம மறைச்சு சொல்றாங்க.
பேசுறேன் வந்து நின்னுட்டு என்ன பேச இருமா, என்ன பேச்சு பேசுற நீ?
சங்கடமா பேசுறேன்னு சொல்றாப்புலையா?
முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்க கத்துக்க.
சரியா, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்பா அந்த
என்ன மூஞ்சி பூரா மசுறு? ஓ, மூஞ்சி அங்கிட்டு போயிருச்சா? அவசரத்துல ஒண்ணும் புரியல.
பொழிச்சு உன்னைய. அப்பா சங்கூச்சம்னா என்ன
எங்க காணோம்?
கூச்சமா இருக்குன்னு அர்த்தமா?
இருக்கு,
அங்கிட்டு இருக்கு, அங்கிட்டு இருக்கு,
அம்மா
முன்னாடி இருக்கு.
அங்கிட்டு இருக்கு. சரி சரி, நீ பேசு, நீ பேசு, நீ பேசு.
கூச்சமா இருக்குன்னு அர்த்தம். கூச்சமா இருக்கு, கூச்சமா இருக்கு.
கூச்சமா இருக்குன்னு.
சங்கூச்சம். இங்க பாருமா, இந்த இடத்துக்கிட்ட இன்னமும் நீ அதிகமா பேசணும்னு வச்சுக்க, உன் சங்கு சிரிச்சு போயிரும் பாத்துக்க.
ஏய், என்ன வந்தால இருந்து சங்க பத்தியே பேசியிருக்க?
ஆமா.
நீ எல்லாம் அந்த சங்கு கிடைக்காம நீ ஒரு நாளைக்கு திரியல, உனக்கு பூஜியா போகலன்னா பாரியா.
ஆஹா ஆஹா ஆஹா,
பல பல
சங்குனா உனக்கு அவ்வளவு ஈஸியா போச்சா?
பெட்டிக்கார பெட்டிக்கார,
இல்ல கேக்குறேன், உங்களோட பத்தி நாங்க பேசிருக்கோமா? எனக்கு அங்கோட பத்தி பேசிருக்கியா?
இப்ப நான் சொல்றேன் கேளு.
அடிச்சு தெரிஞ்சு என்ன வச்சு
சங்க ஆண்டவன், அதாவது சிவபெருமானாகப்பட்டவன் நஞ்ச குடிக்கும் போது, அந்த நஞ்ச குடிக்கும் போது சங்க போய் புடிச்சாலே பார்வதி.
ஆமா,
அப்ப பார்வதி அந்த சங்க புடிச்சதுனாலதான் தொண்டையில முடிச்சுன்னு ஆம்பளை இருக்குன்னு இருக்குது.
சங்கு
இருக்குதா இருக்குதா இல்லையாப்பா?
இருக்குங்க.
சங்குனா தொண்டை
ஆனா பொம்பளைக்கு மட்டும் சங்க புடிச்சிருந்தோம்னு வச்சுக்க, பொம்பளைக்கு முடிச்சு கிடக்குமா கிடக்காதா?
ஏய் சரியா
கிடக்கு.
தொண்டையிலமா தொண்டை.
தொண்டையில முடிச்சு இல்லையா பெண்களுக்கு?
முடிச்சிருக்குன்னா எங்கேயா முடிச்சு காட்டுற?
ஆம்பளைக்கு தானே தொண்டையில முடிச்சிருக்கு.
ஆமா.
அது ஏன் முடிச்சு வந்துச்சு? பொம்பளை நறுக்குன்னு முடிச்சு போட்டா அதனால முடிச்சு விழுந்து போச்சு. ஆம்பளை நறுக்குன்னு முடிச்சிருந்தா முடிச்சு விழுந்துருக்கும்ல உனக்கு.
சரியா, அப்படி மட்டும் பேசாத. சிவபெருமானே வாயில வச்சு ஊதிருக்காப்புல சங்க.
சரி, அப்ப சங்க வாயில வச்சு ஊதுனால அப்ப சிவபெருமானுக்கு என்ன பேரு?
என்ன பேச்சு பேசியிருக்க உனக்கு?
சங்கூதின் தானே பேரு.
அப்புறம் என்னமா நீ என்ன அதிசயமா சங்க பத்தி பேசுற?
இப்ப சொல்ற நல்லா கேளு. உலகத்துல சிறந்த மூர்த்தி மும்மூர்த்திகள், சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படின்னு மும்மூர்த்திகள். இந்த மூணு மூர்த்தியும் எங்க ஆண் வர்க்கம். நீ சொல்லு பாப்போம், முப்பெரும் தேவிகளை சொல்லு பாப்போம். பார்வதி, சக்தி, அப்புறம் இன்னொரு பொம்பளை யாரு?
நான் சொல்லவா?
சொல்லுங்க பாப்போம்.
லட்சுமி, லட்சுமி, பார்வதி, சரஸ்வதி.
இவங்க மூணு பேரும் பொம்பளை வர்க்கமா.
லட்சுமி, பார்வதி, சரஸ்வதி.
இவங்க மூணு பேரும் பொம்பளை வர்க்கம். இப்ப நான் ஆம்பளை காண்டி நான் பேசுறேன்,
நான் பொம்பளை இருக்கான்னு நான் பேசுறேன்.
பேசுவோம். இந்த மும்மூர்த்திகள சிறந்த மூர்த்தி சிவபெருமான். சிவபெருமான் கோயில்ல திருநீர் கொடுப்பாங்க. திருநீரிட்டார் யாரு கெட்டார்? இந்த திருநீரை உடம்பு பூரா பூசிக்கிட்டோம்னா உடம்புல உள்ள துரு நீர் பூரா வெளியான்னு சொல்லுவாங்க. அப்ப சக்தி கோயில்ல என்ன கொடுப்பாங்க?
குங்குமம் கொடுப்பாங்க.
இந்த திருநீராகப்பட்டது நெத்தி நிறைய நான் பூசிக்கிட்டு வந்து நான் நிற்கிறேன்.
நான் குங்குமத்தை பூச்சிக்கிட்டு வந்து நான் நிற்பேன்.
இந்த திருநீராகப்பட்டது இந்த அக்னி நட்சத்திர வெயில்ல வேர்வையா வெள்ளையா வடியுது.
இது சிகப்பா வடியும்.
அதைத்தாம ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த காலத்துல சொல்லியிருக்கான். ஆண்களுக்கு வெள்ளையா வடியும், பெண்களுக்கு சிகப்பா வடியும்.
என்னது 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 என்னது?
இருங்க, குங்குமத்தையும் திருநீரையும் சொல்லி இருக்காங்க.
அதெல்லாம் திருநீரும் குங்குமத்தை தான் சொல்றேன்.
நீங்க வேற.
அப்ப ஆண்களுக்கு என்னமா உயர்வு?
இல்லைங்க, பெண் வர்க்கம் தாங்க உயர்வு.
நீங்க எந்த வகையில
திருநீரும் குங்குமம் சேர்ந்தாதானங்க அது சேர்ந்த மாதிரியா இருக்கும். சிவன் இல்லாம சக்தி இருக்கா?
அதைத்தான் சொல்றேன்.
சக்தி இல்லாம சிவன் இருக்காரா?
இப்ப நீ சொல்றீல்ல, சிவன் இல்லாம சக்தி இல்ல, சக்தி இல்லாம சிவன் இல்லைன்னு சொல்றீல்ல, அப்பேற்பட்ட பார்வதியே இந்த மதுருங்கிற கொண்டைக்குள்ள தான் சிவபெருமான அடக்கி வச்சிருக்கிறேன்.
உண்மை அதாங்க. பொம்பளை நாங்க ஆம்பளை அடக்கிதாங்க வச்சிருக்கோம்.
ஆமா, ஏன் தெரியுமா அந்த பொம்பளை பிடிச்சி கொண்டைகளை அடக்கி வச்சிருக்கிறான்?
ஏன்
அந்த பொம்பளை அடக்காம விட்டோம்னா தண்ணி பூரா வெளியில போயிருது.
என்னது?
காவேரி நீராகப்பட்ட தண்ணீர் கங்காதேவி.
உலகமே அழிஞ்சு போயிரும்.
ஆமா,
அதனாலதான் சிவபெருமானே தூக்கி தலையில வச்சு அடக்கிருக்காரு.
ஆக மொத்தம் அந்த பொம்பளை மசுருக்குள்ள போட்டு அடக்கணும் தானே, ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியில போகல.
என்னது?
இல்லம்மா, மசுருக்குள்ள இருக்க பொம்பளை கங்காதேவிங்கிற பொம்பளைக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியில வரல.
வேணா அவுத்து விட்டு பாருங்களேன், அப்புறம் சுத்தமா உங்களுக்கு வராது, எல்லாம் அழிஞ்சு போயிடும்.
அவுத்து உடனே அவுத்து உடனே தான் குட்டையா ஒரு மனுஷன் போனான். யாரு? அவன் தான் அகத்தியனாகப்பட்டவன். புராணத்தை பூரா நீங்க என்ன கேளுங்க, இப்ப நான் பேசுறேன். அகத்தியனாகப்பட்டவன் குட்டையா போறான்.
என்னைய வச்சு புராணம் பேசுறாரு.
குட்டையா போய் என்ன பண்றான்? கமலண்ட நீர்ல அதை புடிச்சு அடைச்சு வச்சதுனாலதான் காக்கை உருவம் எடுத்து வந்தான் விநாயக பெருமான். அந்த கமண்டலத்தை தட்டி விடுறான், தண்ணி பூரா திடு திடுன்னு போகுது. ஏ அப்பா, இந்த பொம்பளைக்கு எவ்வளவு தண்ணிடா அடங்கி கிடந்திருக்கு.
பொம்பளை தண்ணி தான் இல்ல கேக்குறேன், எங்க இருக்கு?
அதைத்தான் சொல்றேன்.
இங்க இல்லாதனாலதான் இங்க
அப்ப வாங்கக்கூடியது யாரு?
என்ன நதி
கங்கை. கங்கை நீர்.
கங்கை,
ஆமா, இவ்வளவு தூரம் பேசுறீல்ல, இந்த பூமாதேவிங்கிற, இங்க கவனிமா, இங்க கவனி.
கங்கா யமுனா.
இந்த பூமாதேவிங்கிற பொம்பளை, இந்த பொம்பளை தானே, இந்த பொம்பளை ஆம்பளை எங்களை தான் நம்பிக்கிட்டே இருக்கு, அது தெரியுமா?
ஆமா, அவங்க பொம்பளை தான். எப்படி உங்களை நம்புது?
இப்ப கீழே இருக்க பூமாதேவிங்கிற பொம்பளை, மேல இருக்கிற யாரு?
பொம்பளை வரண பகவான்.
ஆகாசவாணிங்கிற பொம்பளை.
ஆமா
அப்ப மேலையும் பொம்பளை, கீழையும் பொம்பளை.
ஆமா.
இடைப்பட்டு ஒருத்தன் வருவான் தெரியுமா?
என்னங்க?
தர்ண பகவான்கிற ஆம்பளை. அந்த ஆம்பளையாப்பட்டவன் ரெண்டு சொட்டு மழை நீருங்கிற தண்ணீரை இந்த பூமாதேவிங்கிற பொம்பளை மேல தெளிச்சு விடலனா இந்த பூமாதேவிங்கிற பொம்பளை என்ன ஆகும்?
ஆமா.
வெள்ளாம விளைச்சல் இல்லாம கிடக்கும். ஆனா அந்த வர்ண பகவான்கிற ஆம்பளை அந்த மழை நீருங்கிற ரெண்டு சொட்டு தண்ணீரை இந்த பூமாதேவிங்கிற மேல தெளிச்சு விட்டதுனாலதான் வெள்ளாம விளைச்சலோட சந்தோஷமா இருக்க முடியுது. அந்த வர்ண பகவான்கிற ஆம்பளை ரெண்டு சொட்டு தண்ணீர் அந்த பூமாதேவி மேல ஊத்தலன்னு வச்சுக்க, இந்த பூமாதேவிங்கிற பொம்பளை ரெண்டா
ஏய் சுமாரியா, ஏமா உனக்கு தான் பேச தெரியும் பேசிக்கிட்டு இருக்க?
அதை பூரி பண்ணிவிட்டாரு.
இல்ல கேக்குறேன், கீழே இருக்கிற பூமாதேவி தான், மேல இருக்கிற வரணபமா தான்.
அம்மா, ம் ம்
அவர் மலையை பொழிஞ்சாதான் பூமாதேவி செழிப்பா இருக்காங்கன்னு நீ சொல்ற, உண்மைதான்.
ம்
இப்ப அந்த காலத்துல எல்லாம் நிறைய மழை பெஞ்சிச்சு.
இரு இரு.
என்ன?
பூமாதேவிங்கிற பொம்பளை, மேல இருக்கிறது யாரு?
ஆமா
ஆகாசவாணி தண்ணியை ஊத்துறான்.
ஆமா, பொம்பளை தான் வாங்கிறா,
வாங்கிக்கிறது யாரு? அப்ப தண்ணியை ஊத்த ஊத்த யார் வாங்கணும்?
பொம்பளை தான் வாங்கிறா.
இதுதானமா அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
ஏங்க நீங்க நிறைய ஊத்துறீங்களா? எல்லா நாளும் தண்ணி வருதா?
இப்ப நீ கேட்கிறிய நியாயமான விஷயம். எல்லா நாளும் தண்ணி வந்துச்சுன்னா தண்ணி கிடந்துகிட்டே இருக்கிற இடமா இருந்துச்சுன்னா என்ன மாமா கிடக்க ஆரம்பிச்சா?
தண்ணி கிடந்துட்டே இருந்ததுன்னா எதுக்குமே பஞ்சம் இல்லாம இருக்கும்.
இரு, அப்படி சொல்லாத.
மாசம் முடிஞ்சு போயிடும்.
தண்ணி எந்த இடத்துல அதிகமா கிடக்குதோ அந்த இடத்துல பாசம் முடிச்சு வழுக்க ஆரம்பிச்சிடும்.
கிடக்கட்டியா கிடந்தா
இப்ப ஒரு தொட்டி நிறைய நீ தண்ணியை ஊத்தி வை, 2 நாள் 3 நாள் அதிகமா போனா ஒரு வாரம் ஆகணும்னா அந்த தொட்டியை சுத்தப்படுத்தணும். இல்லைன்னா அது என்ன ஆகும்?
மாசம் முடிஞ்சு.
உள்ளுக்குள்ள பாசம் முடிச்சு புழு இலைய ஆரம்பிச்சிடும். அப்ப நாங்க தண்ணியை ஊத்த ஊத்த நீங்க என்ன பண்ணணும்? ஒரு வாரத்துக்குள்ள கிளீன் பண்ணி ஆகணும்.
இல்லப்பா, வர்ண பகவான்ங்கிற தண்ணி அதுக்கு தான் மழை நீர் சேகரிப்பு தொட்டின்னு வச்சிருக்கான். இல்லேன்னு வச்சுக்க, அந்த தொட்டில என்ன இலையும்
புழு
புழு இலை.
இலையும். அது மாதிரி வர்ண பகவான்கிற ஆம்பளை அந்த தண்ணியை ஊத்த ஊத்த என்ன பண்ணணும்? இழுத்து வச்சுக்கணும்.
இழுத்து வச்சுக்கணும். அப்ப கிடைக்கிறத வச்சுக்கணும்.
ஆமா, இவ்வளவு தூரம் நீ அழகா பேசுறிய, இந்த இடத்துல நீ என்ன பண்ற?
ஆமா, வேற ஒண்ணும் இல்ல. மாம்பழையம் வரம்பு.
நீ எதை வேணாலும் பண்ணு, ஆனா ஓரமா இருந்து பண்ணு.
நான் உன் வீட்லயே அது பண்றேன், ஓரமா இருந்துதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இது நர்ரோடு.
ஏய், நான் நடுரோட்ல இருந்து பண்ண.
ஏ ஊழல் மிரட்டுன்னு வச்சுக்க, ஒரே அடிதான் தலை வயிற்றுக்குள்ள போய் கிட்டுப்புட்டு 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 என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
ஐயா சாமி, இந்த போயிட்டு காதே கேட்க மாட்டேங்கிறியா?
காது கேட்கறனா உனக்கு சளியில அடப்பு. நான் அதை கேட்கவே இல்லை, நான் பெருமையை கேட்கவே இல்லை. நீ ஓரமா இருந்து பண்ணுன்னு தான் என்னுடைய குற்றம்.
ஏய், நான் அப்படிதான் பண்ணுவேன்.
அப்படித்தான் பண்ணணும், அப்படித்தான் வந்து இடிப்பேன்.
அப்படி இடிச்சுன்னு வச்சுக்கோ, உன் ஜாமானுக்கு தான் சேதாரம் ஆகும், எனக்கு ஒண்ணும் ஆகாது.
என் முடி சாமான் சேதாரம்,
நீ தான் டயர்ட் ஆக, நான் ஆக மாட்டேன், தெரிஞ்சு வச்சுக்க.
என் முடி சாமான் சேதாரம் ஆகும்னு நீ சொல்றதுனாலதான் என் முடி சாமான நான் வீட்டுல பிரிட்ஜில் வச்சு வந்திருக்கேன்.
ஏன் ஃப்ரெஷ்ஷா இருக்கட்டும்னா
ஃப்ரெஷ்ஷா இருக்கணுமா, குளிர் நேரத்துக்கு வெறப்பா இருக்கும், குளு குளுன்னு இருக்கிறோம்ல அந்த நேரத்துல.
அப்படின்னு சொல்லு. அதனால அப்படின்னு சொல்லி சொல்லி ஏமாத்தி வச்சிருக்கீங்க நேரம்.
இருங்க மாமா, இருங்க மாமா, இருங்க மாமா, அவசரப்படாங்க. ஆமா, இப்ப நான் உன்கிட்ட கேட்கிறேன், இவ்வளவு தெளிவா பேசுறீல்ல, நான் உனக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு வார்த்தை என்னைய சொன்ன, நீ சொன்னியா இல்லையா?
என்ன? ஆமா, இடிச்சிங்கல்ல.
எதுக்கு சொன்ன? நீ எல்லாம் வந்து நிலத்தோசை சாப்பிட்டீங்கன்னா உனக்கு அறிவு இருக்கும். ஒரு ஆம்பளைய பார்த்து மன்னிப்பு கேட்க சொல்ற. நீ எல்லாம் நித்தம் தள்ளி கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா உனக்கெல்லாம் அறிவு இருக்கும். என்னைய பார்த்து நீ மன்னிப்பு கேட்க சொல்ற. பூரி கூழ் சாப்பிட்டிருக்கியா?
ஏய், அதுக்கு என்ன விளக்கம் தெரியாம நான் ரொம்ப நாளா சுத்திக்கிட்டு திரியிறேன்.
பூரி கூழ் சாப்பிட்டீங்கன்னா உனக்கெல்லாம் தெரியும்.
அப்பா நில தோசைனா என்ன?
ஏமா பக்கத்துல தானே இருக்கிற சுந்தரத்தை போய் கேட்க வேண்டியதானே?
கேள்வி கேட்டவங்கள்ட்ட கேட்க கூடாது.
நாளை கேட்டுக்க.
பூரி கூழ் சாப்பிட்டு பாரு தெரியும்.
பூரி கூழுனா
என்ன மாதிரி அவர்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க, என்ன கொஞ்சம் நேரம் பேசுமா.
அவங்ககிட்ட கேட்டுக்க, அவங்க கேட்டுக்க.
பூரி கூழ் சாப்பிட்டிருக்கியா?
பூரி கிழங்கு,
பூரி கூழு
பூரி புண்டெல்லாம் சாப்பிடல.
இருக்கு இருமா. அண்ணே, அந்த சட்டியில என்னென்ன இருக்கு? அந்த அண்டாவுல என்ன இருக்கு? பொங்கல் இருக்குல்ல, பொங்கல் இருக்குல்ல.
கூழு இருக்கா?
இப்ப அமைதி அமைதி. சக்கரை பொங்கல், வெண் பொங்கல், பொங்கல்னு இருக்குல்ல. இப்ப தீபாவளிக்கு பொங்கல் வைக்கலாம். பொங்கலுக்கு தீபாவளி வைக்க முடியுமா?
ஏன் நீ வேணா வெடி வச்சு சொல்லு.
அப்ப பூரி கூழ் சாப்பிட்டுருக்கியா இல்லையா நீ?
ஏய், நான் திருப்பி திருப்பி கடுப்பாயிருவேன். பூரி கூழுன்னா எனக்கு என்னன்னு தெரியாம என்ன கேட்கிறேன்.
என்னன்னு உனக்கு தெரியல, அப்ப என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ல நீ.
அதை கேட்கிற யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே. அது அசிங்கமான வார்த்தையா?
அவங்க கிட்ட ஏன் கேக்குற? இந்த பாருமா, அதுக்கு பேர் வச்சவன் நான், என்கிட்ட கேளு.
சரி, பூரி கூழுன்னா என்ன?
பூரி கூழுங்கிறதுக்கு முன்னாடி நீ நிலத்தோசை நித்தந்தளி கிழங்குன்னு பத்தியா? இப்ப கிராமத்து பாணியில ஒண்ணுன்னு கேட்கிறேன், அதுதான் எல்லாமே. வண்டூட்டாம்பழம் சாப்பிட்டிருக்கியா? எல்லாம் சிரிக்கிறாங்க பாரு, அதுதாம்மா எல்லாமே.
சம்பளம்
சாப்பிட்டது இல்லையா? இப்ப சொல்றேன் கேளு. அம்மா, நித்தந்தள்ளி கிழங்குனா இங்க பாரு, நான் சொல்றேன், இங்க கவனி.
இவ்வளவு அசிங்கமா கேட்பீங்க.
இதெல்லாம் வந்து வெட்கப்பட்டுலாம் வரக்கூடாது. இங்க கவனி. அதாவது நித்தந்தள்ளி கிழங்குனா இப்ப சொல்றேன் கேட்டுக்க. ராமாயணத்துல சொல்லுவாங்க, கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்றது மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி காலை கடன் ஒண்ணு இருக்கும்.
ஆ
அந்த காலை கடனுக்கு நித்த நித்தம் போய் வேலைக்கிற பக்கம் முக்கி முக்கி தள்ளக்கூடியது எது? நித்தம் தள்ளி கிழங்கு.
அப்ப நீ தின்றுக்க, அதனாலதான் எங்களை எல்லாரும் கேக்குற.
அது சாப்பிட கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு.
நீ என்ன தின்னுக்கிட்டு திரியிற?
இப்ப ஒரு ஹோட்டல்ல போயிட்டு அண்ணன் பிரியாணி நீங்க தின்னீங்களான்னு கேப்பியா, இல்ல பிரியாணி தர்றீங்களான்னு கேப்பியா?
சாப்பிட்டதும் பேண்டதும் கேக்குது பாரு.
சாப்பிட்டாதான் பேரவே முடியும். அதை மூலம் நீ தெரிஞ்சுக்க. இப்ப அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ஈரப்பசையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நிலத்துல ஊத்துனோன்னு எப்படி இருக்கும்?
அப்படிதான் இருக்கு நீ சொன்னது தோசை.
அதாயா மறைமுகமா சொல்லணும் ஐயா. இலை மறைவு காய் மறைவு, புரியுதா?
இதுக்கு மீறி நீ மறைவா சொல்ல தேவையில்ல. ஆமா, நிப்பாடியா செக்கா செவந்த பழம் தேனாக இனிக்கும் பழம் எல்லாம்.
திட்டம் இருக்குமா? நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வம்பளுக்கிறோம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் அதுக்குள்ளே முடிக்க முடியுமா?
நீ வம்புழுக்கிற பத்தி இல்ல, ஆனா இப்படி பேசுற எனக்கு பிடிக்கல.
எப்படி பேச சொல்ற அப்புறம்?
ஒண்ணு இல்லைங்க, நான் என் வியாபாரத்தை சொல்றேன்.
சரி இருமா இருமா இருமா. வியாபாரம் பண்றது பெரிய இதுவா? என்ன என்ன வியாபாரம் பண்றது பெரிய இதுவா? இப்ப நான் உன்கிட்ட கேட்கிறேன், ராமாயணத்தை பத்தி பேசுவோம்.
நல்லா ராமாயணத்தை பத்தி வந்ததுல பேசிக்கிட்டு
அப்ப அதையும் பேசக்கூடாது இதையும் பேசக்கூடாதுன்னா ராமாயணத்தை பேசுவோம்.
நல்லா நீ பீய பத்தியே பேசியா நல்லா இருப்ப. உன் கூட வந்ததுக்கு கர்மம் கன்றாரு,
அண்ணே நீங்க எல்லாரும் சாட்சி. பீனு இது வரைக்கும் என் வாயில வந்திருக்கா? என் வாயில வந்திருக்கா? இல்ல இல்ல. பீனு இப்ப சொன்னது முத முதல்ல சொன்னது யாரு?
கர்மம் கன்றாரு. அதைத்தான் நீ சொல்லிக்கிட்டு திரியே.
அம்மா நான் மட்டும் இல்லம்மா, நீ பெட்டிக்காரன் மிருதாக்காரன் எல்லாருமே பீ சாப்பிடுறவங்க தான்மா. ஏன் உட்கார்ந்துருக்க எல்லாருமே சாப்பிடுறவங்க தான்மா.
நீ தான் சாப்பிட்டு இருக்க.
ஏன்னா வைட்டமின் பின்னு உன் உடம்புல இல்லைன்னு வச்சுக்க பல வியாதிகள் அட்டாக் ஆயிடும். உண்மையா பொய்யா? நீ அவசர அவசரம் முடிக்கிற. என்ன உங்க இடத்துல பிரச்சனை?
இல்ல நீ சொன்ன உடனே அது எப்படி இருக்கும்னு நினைச்சு கற்பனை பண்ணி பார்க்குறேன்.
ஒண்ணும் இல்ல, பெருமையா இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி சொல்லு பாப்போம்.
போன் சொல்ல முடியாது, போய் அங்க.
இல்ல நீ இந்த இடத்துல என்ன பண்றேன்னு சொல்லணும்னு ஆர்வமா.